உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் நான்காம் தேதி, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். விவரம்: கார்த்திகை சுக்ல பக்ஷம் சதுர்தசி திதி இன்று காலை இரண்டு மணி ஆறு நிமிடத்திற்கு தொடங்கி இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பௌர்ணமி திதி தொடங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் வஜ்ரயோகம் இன்று மதியம் மூன்று மணி நாற்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சித்தியோகம் தொடங்கி நவம்பர் ஐந்து ஆம் தேதி காலை பதினொன்று மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கரகரணம் இன்று காலை இரண்டு மணி ஆறு நிமிடத்திற்கு தொடங்கி பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் தொடங்கி இரவு பத்து மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு விஷ்டி பத்ரா கரணம் தொடங்கி நவம்பர் ஐந்து ஆம் தேதி காலை எட்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். அசுபகாலம் ராகு காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை. யமகண்ட காலம் காலை ஒன்பது மணி இருபத்து நான்கு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை மற்றும் மீண்டும் இரவு பத்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை. பத்தாந்தவ வர்ஜிய காலம் வர்ஸ்கியூ காலை ஆறு மணி எட்டு நிமிடம் பஸ்டந்த் முதல் ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை. அமிர்த காலம் காலை பத்து மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் பதினொன்று மணி ஐம்பது நிமிடம் வரை மற்றும் இரவு மூன்று மணி ஐம்பது நிமிடம் முதல் ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை. ஆனந்தாதி யோகம் சுப யோகம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அமிர்த யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு, சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்து மூன்று நிமிடத்திற்கு. சந்திரோதயம் மாலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. சந்திராஸ்தமனம் யோ நவம்பர் ஐந்தாம் தேதி காலை ஆறு மணி நான்கு நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை மோயம்பேஜ் மீனம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு மேஷம் ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். நான்கு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய். இன்றைய நாள் சில சிறிய சவால்களையும் கருத்து முரண்பாடுகளையும் கொண்டிருப்பினும் அவற்றில் அதிகம் ஈடுபட வேண்டாம். அவை உங்கள் மன அமைதியை குலைப்பதற்கேற்ற வழிவகுக்கும். பிரச்சனைகளை உங்களால் நம்பப்படும் ஒருவருடன் பகிர்ந்து கொள்வது நல்லது. அது உங்களுக்கு மன நிம்மதியையும் புதிய பார்வையையும் அளிக்கும். இன்று தனிப்பட்ட முயற்சிகள் பலனளிக்கும் நாள். உங்கள் திறமைகள் வெளிப்படும். பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் கவனிக்கப்படும். புதிய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வருகின்றன. முக்கியமான பொறுப்புகள் உங்கள் காத்திருப்பில் இருக்கலாம். ஆனால் வீட்டில் சில விஷயங்கள் எதிர்பாராத சிக்கல்களை உருவாக்கக்கூடும். அதற்கு பொறுமையும் நுட்பமான அணுகுமுறையும் தேவைப்படும். நாள் முழுவதும் நேர்மறை எண்ணங்களுடன் இருக்கவும், உலகின் அழகையும் அனுபவங்களையும் திறந்த மனதுடன் வரவேற்கவும். உங்கள் கவர்ச்சியும் நம்பிக்கையும் இன்று பலரின் கவனத்தை ஈர்க்கும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையின் முடிவுகள் உங்கள் கைகளிலேயே இருக்க வேண்டும். பிறரின் விருப்பங்கள் அதை தீர்மானிக்க விடாதீர்கள். நிதி மற்றும் வங்கி சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். அதனால் லாபத்திற்கும் வளர்ச்சிக்கும் வாய்ப்புகள் அதிகம். இன்றைய நாள் உங்களுக்கு மனநிறைவும் நம்பிக்கையூட்டும் மாற்றங்களும் கொண்டதாக இருக்கும். ஏனெனில் சில பிரச்சனைகள் எந்த முயற்சியுமின்றி தானாகவே சரியாகும். வாழ்க்கை துணையின் அன்பும் புரிதலும் இன்று உங்கள் மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். இதனால் குடும்பத்தில் அமைதியான சூழல் உருவாகும். மேலும் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடைபெற வாய்ப்புள்ளது. உங்கள் மரியாதை மற்றும் மதிப்பு குடும்பத்தில் உயரும். குழந்தைகள் உங்களுக்கு பெருமையையும் மகிழ்ச்சியையும் அளிப்பார்கள். மாணவர்கள் இன்று தங்கள் இலக்கில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும். சின்ன சின்ன மனச்சிதறல்கள் கல்வி முன்னேற்றத்தை பாதிக்கக்கூடும். இன்று நீங்கள் ஒருவரிடமிருந்து பாராட்டு, பரிசு அல்லது மதிப்பளிக்கும் அனுபவத்தை பெறலாம். பகல் நேரம் சில புதிய சோதனைகளையும் முடிக்கப்படாத பணிகளை முடிக்கும் வாய்ப்பையும் வழங்கும். பிறருக்கு உதவும் மனப்பாங்கு இன்று உங்களுக்குள் அதிகரிக்கும். அது சமூகத்தில் உங்களின் நற்பெயரை மேலும் உயர்த்தும். பிள்ளைகளின் நடத்தையிலும் பழக்கங்களிலும் கவனம் செலுத்துங்கள். அவர்களுடன் உறவை நெருக்கமாக்குங்கள். ஏனெனில் அவர்கள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி கொண்டு வரலாம். சொத்து அல்லது முதலீடு சார்ந்த திட்டங்களில் இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்க சிறந்த நாள்.
தன்னம்பிக்கையுடன் ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகே ஒவ்வொரு முடிவையும் எடுங்கள். இது உங்களை உறுதியான வெற்றிக்கு தூண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு உணர்ச்சிகளை விட நியாயபூர்வமான சிந்தனைக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டியதை கூறுகிறது. எதையும் உணர்ச்சியில் முடிவெடுப்பதற்கு பதிலாக நடைமுறையுடன் அணுகுவது உங்களுக்கு நீண்ட கால நன்மைகளை தரும். சில நிதி விஷயங்கள் இன்று தெளிவாக தீர்வடையலாம். ஆனால் எந்த பொருளாதார முடிவிலும் அவசரம் காட்ட வேண்டாம். ஏனெனில் அதன் விளைவுகள் உடனடியாக வெளிப்படாது. வீட்டில் அமைதி மற்றும் சமநிலை நிலவும். மேலும் பெரியோரின் அனுபவம் மற்றும் அறிவுரைகள் உங்கள் முடிவுகளை சரியான பாதையில் இட்டுச் செல்லும். குழந்தைகள் தங்கள் பொறுப்புகளை உணர்வதை காணலாம். இதனால் குடும்ப விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களுக்குப் பிறகு உறவினர்களை சந்திப்பது மனதில் நெகிழ்ச்சியையும் பழைய நினைவுகளையும் எழுப்பும். பெரிய கூட்டங்கள் அல்லது வெளிப்புற நிகழ்வுகளை விட வீட்டில் இருக்கிற நெருக்கமான நேரங்கள் இன்று அதிக மகிழ்ச்சியை கொடுக்கும். தொழில்நுட்ப துறையில் பணிபுரிபவர்கள் பழைய திட்டங்களில் புதுமையான யோசனைகளை கொண்டு வரலாம். சட்டம் மற்றும் நிர்வாகத்துறையினர் சிக்கலான விவகாரங்களில் ஆழ்ந்த கவனத்துடன் செயல்படுவார்கள். பதவி உயர்வு அல்லது முன்னேற்றம் இன்று மெதுவாக தோன்றினாலும் உங்கள் பொறுமையும் தெளிவான ஒரு திட்டமிடலும் உங்களை வலுவான நிலைப்பாட்டில் நிலைநிறுத்தும். இன்றைய நாள் உங்களை எச்சரிக்கையுடனும் அறிவுடனும் நடக்கச் சொல்லுகிறது. நடிஸ்டிக் தீரு போட்ஸ் பிறர் கூறும் வார்த்தைகளில் உடனடியாக செயல்படாமல் அமைதியாக ஆராய்ந்து முடிவெடுங்கள். இல்லையெனில் தேவையற்ற வாக்குவாதங்களும் சட்ட சிக்கல்களும் தோன்றக்கூடும். இன்று உங்களின் தனிப்பட்ட பணிகளில் கவனம் செலுத்துவது பாதுகாப்பானதும் பயனுள்ளதுமானதாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் நீங்கள் உணர்ச்சி சமநிலையை நாடுகிறீர்கள். உங்கள் துணைக்கு ஆதரவளிக்க விரும்புகிறீர்கள். அதே நேரத்தில் சுதந்திரத்தையும் வெளிப்படைத்தன்மையையும் மதிக்கிறீர்கள். இந்த நுண்ணிய சமநிலை உங்கள் உறவை இன்னும் வலுவாக மாற்றும். உறவின் சிறு குறைகளில் சிக்கிக்கொள்ளாமல் அதன் முழுமையான உணர்வை அனுபவிக்க முயற்சியுங்கள். வாழ்க்கையில் புதுமையை உருவாக்க புதிய பாணிகளை முயற்சிக்கவும் கட்டுப்பாட்டில் இருங்கள். சில சிறிய சுவாரஸ்ய இடைவெளிகளை ஏற்படுத்திக் கொள்ளவும். காதல் உறவில் புதுமை மற்றும் உற்சாகத்தை பேணுவது உறவின் ஆழத்தை அதிகரிக்கும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த தயக்கமாக இருந்தால் உங்கள் துணையுடன் திறந்த மனத்துடன் உரையாடுங்கள். அவர்களின் உணர்வுகளையும் கவனமாக கேளுங்கள். பீதாஸ்தீத்தும் உங்களுக்கிடையேயான பிணைப்பை இன்னும் ஆழமாக மாற்றும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய உற்சாகத்தையும் ஆற்றலையும் ஊட்டுகிறது. ஒவ்வொரு நொடியையும் உங்கள் அன்புக்குரியவருடன் மகிழ்ச்சியாக கழிக்க நீங்கள் விரும்புவீர்கள். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடாமல் உங்கள் கவர்ச்சியான நடத்தை மற்றும் தன்னம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களை மட்டுமல்ல, சுற்றியுள்ளவர்களையும் நேர்மறையாக பாதிக்கும். காதல் உறவுகளில் புதிதாக எழும் சாகச உணர்வு மற்றும் புத்துணர்ச்சி உங்கள் பிணைப்பை மேலும் வலுப்படுத்தும். தொழில் ரீதியாக இன்று உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி முக்கிய பணிகளில் கவனம் செலுத்துவது உங்களை நிலையாகவும் நம்பிக்கையுடனும் முன்னேற்றும்.
வணிகம் அல்லது தலைமைத்துவ திறனை மேம்படுத்த நினைப்பவர்களுக்கு இது மிகச்சிறந்த நாள். பணம் முக்கியம்தான், ஆனால் அதற்காக காதல், உணர்ச்சி, வாழ்க்கையின் மகிழ்ச்சிகளை புறக்கணிக்க வேண்டாம். திடீரென ஒரு விருப்பம் நிறைவேறுவது, ஒரு கூட்டு திட்டத்தில் இணைவது, நண்பர்களுடன் வெளிநடப்பு அல்லது திரைப்பட அனுபவம் போன்ற இனிய தருணங்கள் இன்று சாத்தியம். காலம் உங்களுக்கு பலனளிக்கும் விதத்தில் உள்ளது. அதை வீணாக்காமல் முழுமையாக பயன்படுத்துங்கள். ஏனெனில் வெற்றி வந்து தட்டாது. நீங்கள் அதற்காக முன் சென்று அதை அடைய வேண்டும். மேலும் நீண்ட நாள் தாமதமாகி இருந்த பணிகளை முடிக்கவும் இது மிகவும் சிறந்த தருணம். இன்றைய நாள் வெளிப்புற சூழ்நிலைகளின் காரணமாக சில பணிகள் திட்டமிட்டபடி நிறைவேறாமல் போகலாம் என்பதை குறிக்கிறது. எனவே நீங்கள் வேகமானதும் சுறுசுறுப்பானதுமான அணுகுமுறையுடன் செயல்பட வேண்டும். ஏனெனில் பல நிலுவை பணிகள் உங்கள் கவனத்துக்காக காத்திருக்கின்றன. அதே சமயம் பழைய பொறுப்புகளின் அழுத்தம் இன்று குறைவாக இருக்கும். இதனால் நீங்களே திட்டமிட்டு செயல்பட்டால் எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் முடித்து மனநிம்மதியுடன் ஓய்வெடுக்க முடியும். வியாபாரத்தில் சில சிறிய தவறுகள் நிகழ்ந்தாலும் அவற்றை அனுபவமாக கொண்டு முன்னேறுவது உங்களை வலுப்படுத்தும். பெரும்பாலான பணிகள் பெரிய தடைகள் இல்லாமல் நிறைவடையும். அலுவலகத்தில் பணிபுரிப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் அல்லது நிர்வாக தலைமை வாய்ப்புகள் கிடைக்கலாம். இது அவர்களின் திறமையை வெளிப்படுத்தும். ஆரோக்கியம் சார்பாக சிறிய வீக்கம் அல்லது இரத்தச் சோகை போன்ற பிரச்சனைகள் உருவாகக்கூடும். எனவே இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளையும் போதுமான ஓய்வையும் கடைபிடிக்க வேண்டும். உங்கள் ஒழுக்கமான மனநிலையும் உடல் வலிமையும் இன்று சவால்களை சமாளிக்க நெகிழ்வை அளிக்கும். மார்பு மற்றும் உணர்திறன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு கவனம் செலுத்துவது அவசியம். மேலும் இயற்கை சிகிச்சைகள், குறிப்பாக நீர் சிகிச்சை, உடல் சமநிலையையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துவதில் சிறந்த பலனை தரும். இன்றைய நாள் ஆற்றல், தன்னம்பிக்கை மற்றும் முடிவெடுக்கும் திறனால் நிறைந்திருக்கும். சதுர்த்தசி திதி மற்றும் செவ்வாய்க்கிழமையின் சேர்க்கை சக்தி மற்றும் செயலின் முக்கியத்துவத்தை குறிக்கிறது. நாளின் முதல் பாதியில் வஜ்ர யோகமும் பிற்பாதியில் சித்தி யோகமும் தேக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் மதியத்திற்கு பிறகான நேரம் அதிக பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். சந்திரன் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடத்திற்கு மேஷ ராசிக்குள் நுழைவார். இது புதிய பணிகளின் தொடக்கம், உற்சாகம் மற்றும் தைரியத்தை குறிக்கிறது. இன்று நீங்கள் எந்த பணிகளை செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். இன்று கண்டிப்பாக செய்ய வேண்டிய நான்கு பணிகள். ஒன்று, செவ்வாய்க்கிழமை அன்று அனுமன் வழிபாடு அல்லது தானம் செய்யுங்கள். இன்றைய தினம் செவ்வாய் கிரகத்திற்கு உரியது. மேலும் அனுமன் செவ்வாயின் அதிபதியாக கருதப்படுகிறார். செஞ்சந்தனம், வெல்லம் அல்லது கடலை பருப்பை தானம் செய்வதால் வாழ்க்கையில் உற்சாகமும் செயல்திறனும் அதிகரிக்கும். இது உங்கள் மீதான கடன் அல்லது நிதி அழுத்தங்களை குறைத்து கிரக தோஷங்களை அமைதிப்படுத்தும். இரண்டு, மதியத்திற்கு பிறகு புதிய பணிகளை பபியசங்களை தொடங்குங்கள். சித்தி யோகத்தில் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மேல் சித்தி யோகம் தொடங்குகிறது. இது எந்த ஒரு முக்கியமான பணியையும் தொடங்குவதற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், முதலீடுகள் அல்லது வணிக முடிவுகளை எடுப்பது லாபகரமாக இருக்கும். ஏனெனில் இந்த யோகத்தில் தொடங்கப்பட்ட பணிகள் வெற்றியை நோக்கிச் செல்லும். மூன்றாவது, கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையில் கவனம் செலுத்துங்கள். செவ்வாய்க்கிழமையின் அதிபதி செவ்வாய் கர்மம் மற்றும் சுய பலத்தின் பிரதீகமாகவும். இன்று கடின உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கையின் அடிப்படையில் செய்யப்படும் செயல்களில் அதிக வெற்றி கிடைக்கும். குழு தலைமை, புதிய திட்டங்களை தொடங்குதல் அல்லது முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கு இந்த நாள் குறிப்பாக சாதகமானது. நான்காம், உங்கள் உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக வைத்திருங்கள். மேஷ ராசியில் உள்ள சந்திரன் ஆற்றலின் சின்னமாகும். எனவே இன்று உடற்பயிற்சி, தியானம் அல்லது புதிய உடற்பயிற்சி சபதம் எடுக்க ஏற்ற நாள். இது உங்கள் மன சமநிலையை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் முடிவெடுக்கும் திறனையும் அதிகரிக்கும். இது இன்றைய செவ்வாயின் தாக்கத்தில் அவசியமானது. இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு பணிகள். ஒன்று, ராகு காலத்தில் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி பத்தொன்பது நிமிடம் வரை எந்த புதிய பணியையும் தொடங்காதீர்கள். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் புதிய பணிகளில் தடைகள், குழப்பம் அல்லது நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக பண பரிவர்த்தனை, முதலீடு அல்லது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் மனக்குழப்பம் மற்றும் முடிவெடுப்பதில் தவறுகள் ஏற்படலாம். இரண்டாவது, கோபம் அல்லது ஆத்திரத்தில் எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். செவ்வாய்க்கிழமை இயல்பாகவே ஆற்றல் வாய்ந்தது. ஆனால் அதன் எதிர்மறையான பக்கம் ஆத்திரம் மற்றும் கட்டுப்பாடின்மை ஆகும். நீங்கள் ஏதேனும் விவாதம் அல்லது சர்ச்சையில் அவசரப்பட்டால் அது உங்கள் பணிகளை கெடுத்துவிடும். இன்று பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது மிகவும் அவசியம். மூன்றாவது, பொய் அல்லது வஞ்சகம் தொடர்பான செயல்களிலிருந்து விலகியிருங்கள். வஜ்ர யோகத்தின் தாக்கம் மதியம் வரை இருக்கும். இது சில சமயங்களில் கடுமையான நடத்தை மற்றும் வாக்குவாதங்களை அதிகரிக்கக்கூடும். எனவே மற்றவர்களை குழப்புவது அல்லது முறையற்ற ஆதாயங்களை பெற முயற்சிப்பதை தவிர்க்கவும். இன்று உண்மை மற்றும் நெறிமுறையான நடத்தையால் மட்டுமே நீண்ட கால பலன்கள் சாத்தியமாகும். நான்காவது, உடலில் ஆசை அல்லது ஆடம்பரத்தின் தாக்கம் ஏற்பட விடாதீர்கள். சதுர்த்தசி திதியின் இயல்பு தவம் மற்றும் நிதானமாகும். இன்று அதிகப்படியான உணவு, மது அருந்துதல் அல்லது ஆடம்பர போக்குகளால் மனமும் உடலும் சமநிலையற்றதாக மாறக்கூடும். எளிமையான உணவு, கட்டுப்பாடான நடத்தை மற்றும் சுய கட்டுப்பாடு ஆகியவற்றால் மட்டுமே நாளின் நல்ல விளைவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நிதி ரீதியாக பார்த்தால் நிதானத்தையும் எச்சரிக்கையையும் கடைபிடிக்க வேண்டிய நாளாக இருக்கும்.
சந்திரன் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை மீனம் ராசியிலும் அதன் பிறகு மேஷம் ராசியிலும் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி பூர்வமான முடிவுகளை தவிர்த்து நடைமுறை அணுகுமுறையை கடைபிடிப்பது அவசியமாகும். வஜ்ரயோகம் மதியம் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு வரையிலும் அதன் பிறகு சித்தி யோகத்தின் தாக்கம் கிடைப்பதாலும் நாளின் பிற்பகுதி பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மேல் நிதி சார்ந்த பணிகளுக்கு மங்களகரமானதாகவும் பலனளிக்கக்கூடியதாகவும் இருக்கும். இன்றைய நாளின் நிதி அம்சங்களை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். ஒன்று, முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். மதியத்திற்கு முன் வஜ்ர யோகம் இருப்பதால் எந்த ஒரு பெரிய முதலீடு, பரிவர்த்தனை அல்லது கடன் தொடர்பான முடிவுகளை எடுக்கிறதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் மன உறுதியற்ற தன்மை மற்றும் குழப்பம் ஏற்படலாம். இதனால் தவறான நிதி முடிவுகளை எடுக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மேல் சித்தி யோகம் தொடங்குவதால் புதிய ஒப்பந்தங்கள், டிஜிட்டல் கொடுப்பனவுகள் அல்லது முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்வது லாபகரமாக இருக்கும். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் வணிகம். இன்று வர்த்தகர்களுக்கு கலவையான பலன்களை தரும் நாளாக இருக்கும். காலை நேரம் மந்தமாக இருக்கும். ஆனால் மாலைக்கு பிறகு வியாபாரத்தில் திடீர் வேகம் மற்றும் புதிய வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக மேஷராசியில் சந்திரன் பிரவேசிப்பது புதிய தொடர்புகள், கூட்டாண்மை அல்லது வணிக விரிவாக்கத்திற்கான அறிகுறிகளை கொடுக்கின்றது. புதிய வருமான ஆதாரங்களை தேடுபவர்களுக்கு மாலை நான்கு மணிக்கு பிறகு ஒரு நல்ல செய்தி அல்லது வாய்ப்பு கிடைக்கக்கூடும். மூன்றாவது, பண வரவு மற்றும் செலவு. செவ்வாய்க்கிழமை என்பதால் நாளின் அதிபதி செவ்வாய். இது கடன், நிலம், வாகனம் மற்றும் அசையா சொத்துகளுக்கு காரணியாகும். இன்று பழைய பாக்கிகள் அல்லது தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அதே நேரத்தில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். குறிப்பாக வாகனம் பழுதுபார்ப்பு அல்லது வீடு தொடர்பான விஷயங்களில். மூன்றாவது, நீங்கள் வந்து யாருக்கேனும் கடன் கொடுக்க நினைத்தால் அந்த பணியை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு செய்வது மங்களகரமானதாக இருக்கும். நான்காவது, பங்குச்சந்தை மற்றும் டிஜிட்டல் முதலீடு. பங்குச் சந்தை, கிரிப்டோ அல்லது டிஜிட்டல் தளங்களில் முதலீடு செய்பவர்களுக்கு மதியத்திற்கு பிறகான நேரம் சாதகமாக உள்ளது. மேஷ ராசியில் உள்ள சந்திரன் இடர் எடுக்க தூண்டுவார். ஆனால் அதை ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட உத்தியுடன் செய்வது அவசியம். உணர்ச்சி வசப்பட்டு விரைவான வாங்குதல் விற்பனையில் ஈடுபடுவது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். சித்தியோகம் மற்றும் சர்வார்த்த சித்தி யோகத்தின் தாக்கத்தால் சரியான நேரத்தில் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேல் நடவடிக்கை எடுத்தால் குறுகிய கால லாபம் கிடைக்கக்கூடும்.
ஐந்து. எச்சரிக்கைகள் மற்றும் தடைகள். ராகு காலம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்களில் இருந்து நான்கு மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி ஒப்பந்தங்கள், பண முதலீடு அல்லது காசோலை பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். இந்த நேரம் குழப்பம், தாமதம் மற்றும் தவறான முடிவுகளுக்கு காரணமாக அமையலாம். மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தின் போது அவசரமாக முடிவெடுப்பது இழப்பை ஏற்படுத்தக்கூடும். எனவே எந்த ஒரு ஒப்பந்தம் அல்லது ஆவணத்தில் கையெழுத்திடும் முன் மீண்டும் சரிபார்ப்பது அவசியம்.